ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தை அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. அந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்கள் ஏற்படுவதனால கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து சந்திக்க போகின்றார்கள், அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே இவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற விஷயங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த தை அமாவாசையானது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்புமிக்க ஒரு அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள், கிரக பயிற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினங்களில், பௌர்ணமி தினங்களில் மாறுவதனால நமக்கு நிறைய விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மாறுபடுங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையானது எப்பொழுது வருகிறது, இந்த அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதேபோல் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாற்றங்களானது நேரிட போகிறது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசையை பற்றி நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாங்க. அமாவாசைகளிலேயே தை அமாவாசைக்கு மிக சிறப்புகள் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தை அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது வருது அப்படின்னா, இந்த தை அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசையானது வரக்கூடிய தினம் மிகவுமே முக்கியமானது. அதிலும் இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினமானது ரொம்ப விசேஷமானது. இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்கள் வந்து வழிபாடுகளை வந்து நம்ம மேற்கொள்வோம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் செய்து கொள்ளணுங்க. அப்போ தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது நமக்கு முழுமையாக வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த தை அமாவாசையானது எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் திதி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதனுடைய அடிப்படையில் வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை வந்து நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு திதி தர்ப்பணங்கள்லாம் வந்து கொடுத்துருங்க. தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று வருகின்றது. குறிப்பாக தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று வருவது இன்னும் விசேஷமானது.
இந்த நாளில் திதி கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று இருபது மணி முதல் திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு முப்பத்தி ஓரு மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை திதிகள் இருப்பதனால ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை புண்ணிய நதிகளில் நீராடி நண்பகல் பன்னெண்டு மணிக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தர்ப்பணம் செய்து முடித்து கொள்ள வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தம் இருப்பதனால சூரியன் வந்த பிறகு கொடுக்க வேண்டும் என்று வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து செய்வது ரொம்ப புண்ணியமாகும். கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனையினால மனக்குழப்பங்களானது ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்களானது நீங்கும். அதே போல் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சனி இருப்பதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவைப்படுகிறது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளானது ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையானது அவசியங்க. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வேகங்களானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடைகளும் தாமதங்களும் நீங்குங்க. போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமைகளானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது மாறும். குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகளும் அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனலேசல்களானது வந்து மறைந்து ஒற்றுமையானது மேலோங்கும். பிள்ளைகளிடம் பாசமானது அதிகரிக்குங்க. பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பானது அதிகரிக்கும். பெண்களுக்கு பயணங்களில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத தடங்களானது உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனையே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்குங்க. கலைத்துறையினர்களுக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக இப்பொழுது வெளியூர் செல்லக்கூட வாய்ப்புகள் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகங்களையும் நீங்கள் காண்பீர். அதே போல் ஏதாவது புதிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையில் திட நினைக்கக்கூடியவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்குமே வேலையாக முக்கிய நபர்களை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்களானது ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர்கள் பற்றி பேசுவதையும் கொஞ்சம் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைப்பதில் தடைகளானது ஏற்படலாம். கவனமாக படிப்பது ரொம்ப நல்லது. மேலுமே எந்த ஒரு காரியங்களிலுமே அனுகூலமானது உண்டாகும். முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. முன்னேற்றத்திற்கு தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கைகளானது உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படுங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழலாம். ஆனாலுமே குடும்பத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வீண் விவாதங்கள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக பாதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையானது வந்து பார்த்திங்கன்னா சேருங்க. உறவினர்களுடைய வருகையானது மகிழ்ச்சியை கொடுக்கும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரர்களுடைய வகையில் ஆதாயங்களானது உண்டுங்க. அலைச்சலும் உண்டு. அரசாங்க அதிகாரிகளை கொஞ்சம் அணுகும் போது நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதேபோல் இந்த காலகட்டத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனத்தை செலுத்தி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனே நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. இல்லைன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கிடும். ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது. அலுவலகத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறுக்கமான ஒரு சூழ்நிலையே வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்டு வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசுப்படுத்திக்காமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இல்லாத இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. பணிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையானது ரொம்பவுமே அவசியம். தொழில் வியாபாரங்களானது விறுவிறுப்பாகவே வந்து இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடியும் வந்து உங்களுக்கு குறையுங்க. ஆனாலுமே சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வுகளும் உடல் அசதிகளும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் அனைவரையுமே அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். மேலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு காலகட்டங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தேவையில்லாத வீண் செலவுகளும் உண்டாகும். தந்தையினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. நண்பர்கள் உறவினர்களுடன் வீண் பகைகளானது உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக பேசுவது நல்லது. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்களானது உண்டாகலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பணவரவுகளானது அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலுமே வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அடைய வேண்டியதாக இருந்தாலுமே முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபங்களானது கிடைக்கும். எதிர்பார்த்த கடன் வசதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய ஆர்டர்களானது தேடி வரும். தொழில் வியாபாரத்திற்கு புதிதாக இடம் வாங்குவீர். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலனை அடைவார்கள். நிலுவையில் உள்ள பணமானது இப்பொழுது வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலைகளானது கிடைக்குங்க. குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்டாலுமே மனதில் ஒரு இறுக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கங்களானது அதிகரிக்குங்க. அதே நேரத்தில் வாக்குவாதங்களும் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக செலவுகளும் இருக்கும்.
மேலுமே இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வேலை இல்லாமல் காத்திருந்தவர்களுக்கு சரியான வேலைகளானது அமையுங்க. புதிதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு சிறப்புடன் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றுவதற்கு வாய்ப்புகளானது இப்பொழுது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்களானது தீரும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்கு நடந்து முடியும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவர்களிடத்தில் இருந்து மதிப்புகளும் மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணத்தை இழக்க நேரிடலாம். நம்பிக்கையானவர்களிடம் மட்டுமே பணத்தை கொடுப்பது ரொம்ப நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல நிலைகளானது வந்து சேரும். உடன் இருப்பவர்களால் உங்களுடைய வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வம்பு தும்புகள் வந்து சேருங்க. வீணான கோபங்களும் ஆத்திரங்களும் கொள்ள வேண்டாம். தைரியங்களும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரையில் சுமாராக வந்து இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டிற்கு செல்ல வாய்ப்புகளானது இப்பொழுது கைகூடி வரும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகளானது வெளிப்படுங்க. மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையானது காணப்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.